சொத்து வாங்குவோர் அதற்கான கிரைய பத்திரங்களை தயாரிக்கும் வகையில் அதற்கான மாதிரிகளை பதிவுத்துறை வெளியிட்டுள்ளது. கிரைய பத்திரங்களை தயாரிப்பதில் பெரும்பாலான மக்கள் ஆவண எழுத்தர்களையே நாடுகின்றனர். சில அலுவலகங்களில் சார் பதிவாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு வேண்டிய ஆவண எழுத்தர்கள் வாயிலாக தாக்கலாகும் பத்திரங்கள் மட்டுமே பதிவு செய்யப்படுகின்றன. வேறு ஆவண எழுத்தர்கள் வாயிலாக தாக்கலாகும் பத்திரங்கள் நிராகரிக்கப்படும் நிலையில் பொதுமக்கள் அதிருப்தியடைகின்றனர். இந்நிலையில் சொத்து வாங்கும் பொதுமக்கள் தங்களுக்கான கிரைய பத்திரத்தை தாங்களே தயாரிக்கும் வகையில் பத்திரப்பதிவுக்கான ஸ்டார் 2.0 மென்பொருளில் இதற்கான வழிமுறைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து பொதுமக்கள் எளிதாக கிரைய பத்திரம் தயாரிப்பதற்கான வழிமுறைகளை பதிவுத்துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த இணையதளத்தில் பொதுமக்கள் தங்கள் அடையாள விவரங்களை கொடுத்த பிறகு அதற்கான மாதிரி ஆவணங்கள் கிடைக்கும். அதில் சொத்து குறித்த விவரங்கள், உரிமையாளர், வாங்குவர் குறித்த விவரங்களை கொடுத்தால் வரைவு கிரைய பத்திரம் தயாராகிவிடும். ஸ்டார் 2.0 சாஃப்ட்வேர் அடிப்படையிலான இணையதளத்தில் தாக்கலாகும் பத்திரங்களை ஏற்க வேண்டும் என சார் பதிவாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் முறையான காரணம் இல்லாமல் இத்தகைய பத்திரங்களை ஏற்க மறுக்கும் சார் பதிவாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.